வணக்கம் நண்பர்களே, Sri Rishi Astroட இன்றைய செய்தி, அதாவது ஒரு விஷயத்த எப்படி மற்றவங்கள்ட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்த ஒரு சின்ன கதை மூலமா பார்க்கலாம். ஏன்னா ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்து சிலப்பதிகாரத்துல இருந்து இந்த விஷயங்கள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா, ஒரு நாட்டுல ஒரு அரசன் இருக்கார். அவரு தன்னுடைய ஜாதகத்தை பார்த்து தன்னுடைய ராஜ்யங்கள் எப்படி பெருக்கப்பட போறது, தன்னுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, அடுத்து பட்டத்துக்கு யார் வரப்போறா போன்ற விஷயங்களை பத்தி அவருக்கு கொஞ்சம் கலந்து ஆலோசனை கேட்கறதுக்காக அவருடைய ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு அரசவை ஜோதிடர் ஆயிடுச்சு வந்து ஒரு ஐடியா கேட்கிறார். அவரு ஜாதகத்தை பார்த்துட்டு, அரசே உங்க ஜாதகம் நல்லாதான் இருக்கு, இதுல என்ன ஒரு மைனஸ்னா உங்க கண்ணு முன்னாடியே உங்களுடைய சந்ததியெல்லாம் நீங்க இழந்துருவீங்க, அதுக்கு உங்க மனசை தயார் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே நம்ம ராஜாவுக்கு பயங்கர ஷாக்கு. என்னடா இது, நமக்கு பிறகு நம்முடைய பிள்ளை வந்து அரசாளுவான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கிற சூழ்நிலையில இந்த ஜோதிடர் இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு கோபம் தன்னை மீறி பணியாட்களை கூப்பிட்டு படை வீரர்களை அழைச்சி இவர் மனதுக்கு உள்ள விட்டு வை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அப்போ போயிடுறாரு இந்த அரசவை ஜோதிடர். இப்ப ஜெயிலுக்கு போயிடுறாரு. அவரு போய் இந்த அரசருக்கு கோபம் தாங்கல, ரொம்ப டென்ஷன் ஆகிறாரு. என்ன இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு அப்படி சரி வேற ஒரு ஜோசியரை பார்க்கலாம் அப்படிங்கும் பொழுது இந்த விஷயம் அப்படி பரவலா மக்கள் மத்தியில போகுது. அப்படி போகக்கூடிய சூழ்நிலையில எல்லாருக்கும் தெரியுது என்ன நடந்தது, எதனால ஜோசியரை தூக்கி ராஜா உள்ள வச்சாருங்கிற விஷயம் தெரியுது. அதனால எந்த ஜோசியரும் அரசருக்கு ஜோதிடம் சொல்ல முன் வரல. இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரே ஒருத்தர் மட்டும் சரி எதானாலும் பார்த்துக்கலாம், ஏன்னா அவர் ஆல்ரெடி வறியவர், தன்னுடைய வாழ்நாளுக்கு சிரமப்பட்டு உட்கார்ந்துருக்கிறவர், சரி போய் சொல்லுவோம், கொடுத்தா வாங்கி போய், இல்லைன்னா உள்ள போவோம் நம்மளும் அப்படிங்கிற சூழ்நிலை அவர் வராரு. வந்த உடனே அவருக்கு தகுந்த ஆசனத்தை கொடுத்து, ஏன்னா ஜோதிடரை பொறுத்த வரைக்கும் ஜோசியர்கள்னு சொல்லி தனியாக ஒரு ஆசனம் கொடுக்கணும், கொடுத்து உட்கார வச்சு வணங்கி அவர்கிட்ட தன்னுடைய ஜாதகத்தை கொடுத்து அந்த தாம்பூல தட்சணை எல்லாத்தையும் கொடுத்து உட்கார வச்சு கேட்கிறாரு ராஜா. இந்த ராஜா கிட்ட இந்த பார்க்க வந்த ஜோசியர் சொல்றாரு, அரசே நீங்க உங்க வம்சா இருக்கு இல்லையா, உங்களுடைய பிள்ளைகள், உங்க மனைவி, இவங்களெல்லாம் தாண்டி உங்களுடைய புகழ் நிலைச்சிருக்கும், அதையும் தாண்டி நீங்க வாழ்வீங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இந்த அரசருக்கு மன மகிழ்ச்சி தாங்கல.
உடனே பொன் பொருள் ஆடை ஆபரணம் எல்லாத்தையும் அந்த ஜோசியருக்கு கொடுத்து வழி அனுப்பி சந்தோஷமா ஒரு நிம்மதி ஆயிடுறாரு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் என்ன நடந்ததுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்லாம்? ஒன்றும் இல்லை, ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொன்னோம் இல்லையா ஆரம்பத்தில், அதே தான் சொன்ன விஷயம் ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா அதில் வந்து உங்கள் மனைவி மக்கள் உங்கள் கண் முன்னாடியே இறந்துருவாங்கன்னு சொல்லியிருந்தோம். இதில் அவங்கள தாண்டி நீங்கள் வாழ்வீங்கன்னு சொல்லுவார். ரெண்டுக்கும் ஒரே பொருள் தான். ஆனால் ப்ரெசன்டேஷன் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோம். ஒரு பொருளை எப்படி எடுத்து வைக்கிறோமோ அதை வைத்து செயல்பாடு நடக்கும். இப்போ நம்ம அதை தான் சொல்லியிருக்காரு இந்த ஜோசியர். எப்படி சொன்னால் எப்படி புரியும், அதை எப்படி நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத அவர் பிளான் பண்ணி சொல்லியிருக்காரு. ஆகவே பலன் சொல்லும் பொழுது பார்த்து சொல்லணும். எடுத்த உடனே நெகட்டிவான வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன்னா இது சாதகம், பாதகம் இல்லை. பாதகம்னா நீங்க பாதகமான சொல்ல சொல்லலாம். இது சாதகம், சாதகமாக தான் சொல்லணும். அதுக்காக இல்லாததெல்லாம் சொல்ல சொல்ல, இருக்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, அவ்வளவுதான். இதன் மூலமா ஓரளவு நம்ம மற்றவங்களுடைய மனசை நம்ம காயப்படுத்தாம ஒதுங்கிடலாம். அது மட்டும் இல்லை, என்னதான் நெகட்டிவ் பலன் இருந்தாலும் இறைவன் ஒரு ஆள் இருக்கார், அவர் பார்த்துக்குவாருங்கிற அந்த ஒரு உரைப்பு முதல்ல நமக்கு இருக்கணும். அப்பதான் மற்றவங்களுக்கு வரும். ஜாதகம் பார்க்க.